ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகமும் பரணியும் பார்த்தோம்னா அவங்க அறிவழகன் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து அறிவழகனோட அப்பா கிட்ட சொல்லியிருந்தாங்க, அதாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா அதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, சண்முகத்தை கொஞ்சம் சீண்டி விட்டா போகிறோம், அவன் கோவத்தில் பேச ஆரம்பிப்பான், அதை வச்சு இந்த கல்யாணத்தை நீங்கள் நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வெ அவங்க அறிவழகன் அப்பாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து பத்திரிக்கை வந்த இடத்துல அறிவழகனோட அப்பா வந்து ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. என் பையனுக்கு நீங்கள் வந்து என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே பரணி சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்யணும் அப்படிங்கும்போது என்ன இருந்தாலும் சரிதான், ரத்னாவுக்கு இது ரெண்டாவது கல்யாணம் தானே, அதனால நாங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்க தான் செய்வோம் அப்படிங்கவும் உடனே அறிவழகனும் அவங்க அம்மாவும் வந்து அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னப்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்று வேண்டாம்னு சொல்லி தானே இந்த கல்யாணத்திற்கு நம்ம வந்து பேசி முடித்தோம், இப்போ என்னன்னா திடீர்னு நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படிங்கும்போது எங்க பாருடா இதை பற்றிலாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் பெரியவங்க விஷயம், நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகமும் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து சண்முகத்திட்ட ரத்னாவை பற்றி ரொம்பவே மோசமாக பேசிட்டு இருக்கவும் அப்போ சண்முகத்துக்கு ஒரு கட்டத்தில் கோபம் வரவும் உடனே வந்து பரணி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. சண்முகம் நீ கொஞ்சம் அமைதியா இரு, என்ன இருந்தாலும் இது நம்மளுடைய பொண்ணோட விஷயமாக்க, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் சண்முகமும் எவ்வளவோ பொறுமையாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்திரிகை கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து வாக்கு கொடுத்துட்டு வராங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க சண்முகம் வந்து வெளியே வந்ததுமே பரணி போட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. அவர் பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லையாக்கும், இப்படியெல்லாம் எப்பவுமே பேசிட்டு இருக்காரு, நம்ம பொண்ணுங்க வாழ வந்தாக்கி சந்தோஷமா இருப்பாளா இல்லையானே தெரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ பரணி சொல்லிட்டாங்க, அங்கே பாருடா நம்ம அறிவழகனை நம்பி தான் கொடுக்குறோம், அவங்க அப்பாவை நம்பி ஒன்றும் நம்ம பொண்ணை கொடுக்கல, அறிவழகன் எவ்வளோ நல்லவர்னு நம்மளுக்கு தெரியும், அதனால நீ அவங்க அப்பா பற்றிலாம் நீ கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், அவர் ஏதோ இப்போ கேட்குறாரு, அதுக்காக நம்ம பொண்ணோட வாழ்க்கை நம்ம நாசம் பண்ணிடக்கூடாது, என்ன இருந்தாலும் சரிதான், ரத்னாவுக்கு அறிவழகனை பிடிச்சிருக்கு, அதே மாதிரிக்கு அறிவழகனுக்கும் வந்து ரத்னாவை பிடிச்சிருக்கு, நம்ம அதை தான் பார்க்கணும், நீ இவங்க அப்பா பற்றிலாம் நினச்சி நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத வாடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா கௌதம் வீட்டிற்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வெங்கடேஷ் வந்து அவங்க வைஜெயந்தி பார்க்கறதுக்காக வராங்க. என்ன மேடம் நடந்துட்டு இருக்குது, ரத்னாவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக நீங்கள் வந்து எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னீங்க, ஆனால் அதை பற்றி நீங்கள் எதுவுமே செஞ்ச மாதிரிக்கே தெரியலையே அப்படிங்கவும் அப்போ வைஜெயந்தி சொல்கிறாங்க, என்ன பேசிட்டு இருக்கிற, உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்கிறேனே தவிர அதுக்காக நான் வந்து உன் வீட்டு வேலையை நான் வந்து செஞ்சுட்டு இருக்க முடியுமா என்ன, என் பையனோட கல்யாணத்தை பற்றி தான் நான் வந்து நினச்சிட்டு இருக்க முடியும், இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வைஜெயந்தி வந்து வெங்கடேஷ் போட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கவும் எங்க பார்த்தோம்னா சண்முகமும் பரணி வந்து வரக்கூடிய விஷயத்த கௌதம் வந்து சொல்றாங்க. அம்மா அவங்க ரெண்டு பேரும் வராங்க அப்படிங்கவும் இப்போ வெங்கடேஷ் வந்து அவங்க வரட்டும், அவங்க கிட்டே நான் எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்ட எதுவுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே குரு கிட்ட வந்து சொல்றாங்க, இவனை வந்து அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லவும் உடனே வைஜெயந்தி கிட்ட வந்து வெங்கடேஷ் சொல்றாங்க, நான் ஒன்றும் போக முடியாது அப்படின்னு சொல்லும் போது அவங்க வாயை மூடி அவங்களை இழுத்துக்கிட்டு போறாங்க குரு. அடுத்து பார்த்தோம்னா இவங்க பரணி சண்முகம் அப்போ வீரா இவங்க மூணு பேருமே வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. அப்போ கிச்சனுக்குள்ள வந்து ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்குது, அதாவது வெங்கடேஷா சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ குரு வந்து அவங்க வாயை மூடி வச்சுட்டு இருக்கவும் வைஜெயந்தி கௌதம் வைஜெயந்தியோட அம்மா இவங்க மூணு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க.
இவங்க மொழியே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னது கிச்சன்லேருந்து ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கு அப்படிங்கும்போது அது ஒன்றும் இல்லை, அதாவது நாங்கள் ஒரு நாய் வளர்த்துட்டு இருக்கோம், அதை அப்படி சவுண்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எப்படியோ சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அதான் லெட்ரு கொடுத்துட்டீங்களா, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு வைஜெயந்தி சொல்லவும் இதை கேட்டதுமே சண்முகத்துக்கு என்னமோ மாதிரி இருக்குது. அவங்க மூணு பேரும் கிளம்பி வெளியே வந்துருந்தாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா சண்முகம் வந்து சொல்றாங்க, இந்த அம்மா பேசுற விதமே சரியில்லை, கிச்சன்ல ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருந்தது, கேட்டாக்கி நாயின்னு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறமா நம்மளை துரத்துதுலேயே அவங்க குறிக்கோளா இருந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கவும் அப்ப பரணி சொல்றாங்க, இங்க பாருடா, நம்ம போறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் போலுக்கு, அதனாலதான் அவங்க எல்லாருமே வந்து வேற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு அதை பத்தி என்ன, நம்ம பத்திரிக்கை வச்சாச்சு, நம்ம பொண்ணு நல்லபடியா வாழ வரப்போறா, அவங்க வீட்டு பிரச்சனை நம்ம தலையிட்டு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பரணி இப்படி சொல்லவும் சண்முகமும் சரி அப்படின்ட்டு வந்துருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து வெங்கடேஷ் தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து வைஜெயந்தி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க, என்னை உண்மையை சொல்ல விடாம நீங்க தடுத்து நிறுத்திட்டீங்களா, இன்னைக்கு வேணா தடுத்து நிறுத்திருக்கலாம், ஆனா என்னைக்குமே என்னை தடுத்து நிறுத்த முடியாது. நான் மட்டும் சண்முகத்துக்கிட்ட நீங்க எதுக்காக வீராவை கௌதமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு உண்மையை மட்டும் நான் சொன்னேன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த நிமிஷமே இந்த கல்யாணம் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வைஜெயந்தி வந்து வெங்கடேஷ் கணத்துல பலார்னு ஒரு அறைய விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிக்கு நீ பேசுவ, இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக நானும் என் பையனும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம், நீ என்னன்னா அப்படி அசால்ட்டா பேசிட்டு இருப்பே அப்படிங்கும்போது, ஆமா மேடம் என்னை நீங்க அடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா அப்படிதான் நான் அடிப்பேன், என்ன இருந்தாலும் சரிதான், உன் இஷ்டத்துக்குலாம் நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது, உனக்கு உதவி பண்றேன்னு சொன்னேன், அதுக்காக உனக்கே நான் வந்து உன் வீட்டு வேலைக்காரி மாதிரிக்கெல்லாம் என்னை வந்து நினைச்சிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும், நீங்க இப்படிலாம் நடந்துப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை, நான் இப்பவுமே சண்முகத்துக்கிட்ட போய் நான் எல்லா உண்மையும் நான் சொல்ல போறேன் அப்படிங்கவும் உடனே குரு அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே குரு பார்த்தோம்னா வெங்கடேச வந்து கையை பிடிச்சி அவங்க வந்து கெட்டி வைக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசுவ மேடத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து வைஜெயந்தி சொல்றாங்க, கல்யாணம் முடியிற வரைக்கும் இவன் என் கண்ணுலே படக்கூடாது, இவனை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வைங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா கௌதமோட பாட்டியும் சொல்றாங்க, ஆமா அந்த கல்யாணம் நடந்து முடியிற வரைக்கும் இவன் இந்த பக்கமே வரக்கூடாது, இவனை ரூம்ல போட்டு கெட்டி வைங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப வெங்கடேஷ் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை தயவு செய்து விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து குரு வந்து அவங்க வெங்கடேஷ் அழைச்சிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா பாக்கியத்தை தான் காட்டுறாங்க. பாக்கியம் வந்து இந்த கல்யாணத்தை எப்படியும் தடுத்து நிறுத்தியே தீரணும், இந்த கல்யாணத்தை நடக்க விடக்கூடாது, வீரா என் வீட்டுக்கு மருமகளா வரக்கூடியவா, ஆனா சண்முகம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களா, அதுக்கு முழு காரணமும் இவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியை பார்த்து அவங்க மறைச்சு பார்த்துட்டு இருக்கவும் சவுந்தர பாண்டி கேக்குறாங்க, என்ன என்னைய எதுக்காக பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லவும், நீ ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது, நீ எதுக்காக இப்படிலாம் முழிச்சிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, நீ என்ன நினைச்சாலும் சரிதான், என் பையனுக்கு அவளை நான் கல்யாணம் பண்ணி வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியம் சொல்றாங்க, அந்த கல்யாணத்தை நீங்க ஒன்றும் நடத்த வேண்டாம், அதை தன்னாலே அந்த கல்யாணம் நின்று என் பையனுக்கு தான் வீரா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சூடாமணி அண்ணியே வந்து எல்லா ஏற்பாடுமே பண்ணுவாங்க அப்படிங்கவும், ஆமா உயிரோடு இருக்கப்பட்டவங்களெல்லாம் விட்டுட்டு இவ வந்து போனவங்களை பத்தி இவ பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மான்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்ப பாக்கியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க நல்லாவே சிரிங்க, ஆனா நீங்க நினைச்சது எதுவுமே நடக்க போறது கிடையாது. வீரா என் வீட்டுக்கு தான் மருமகளா வரப்போறா, அது எப்படின்லாம் எனக்கு தெரியாது, ஆனா சிவபாலன் தான் அவ கழுத்துல தாலி கட்ட போறான், இது கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையில என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.